Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் இருபத்தி ரெண்டில் சிநேகிதன் பற்றிய பத்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, அபிமெலேக்கின் சிநேகிதன் யார்? ஆப்ஷன் ஏ ஈசாக்கு, option B Abraham, option C Ahuzzath, option D Adullam. சரியான விடை ஆப்ஷன் சி அகுசாத். வசன இருப்பிடம் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, யூதாவின் சிநேகிதன் யார்? Option A Erah, option B Esau, option C Zimri, option D Omri. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஈரா. வசன இருப்பிடம் ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று, சிநேகிதனைப் போல கர்த்தர் யாருடனே பேசினார்? Option A Abraham, option B யோபு, ஆப்ஷன் சி யாக்கோபு, ஆப்ஷன் டி மோசே. சரியான விடை ஆப்ஷன் டி மோசே. வசன இருப்பிடம் யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் நான்கு, தாவீதின் சிநேகிதன் யார்? Option A Hushai, option B Jonathan, option C Hiram, option D மூவரும். சரியான விடை ஆப்ஷன் டி மூவரும். வசன இருப்பிடங்கள் ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம், இரண்டு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம், ஒன்று ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் ஐந்து, அம்னோனின் சிநேகிதன் யார்? Option A Jonadab, option B Hushai, option C Absalom, option D தாவீது. சரியான விடை ஆப்ஷன் ஏ யோனதாப். வசன இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு, யோபுவின் சிநேகிதன் யார்? Option A Eliphaz, option B Bildad, option C Zophar, option D மூவரும்.
சரியான விடை ஆப்ஷன் டி மூவரும். வசன இருப்பிடம் யோபு இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. பிலாத்துவின் சிநேகிதன் யார்? ஆப்ஷன் ஏ காய்பா, ஆப்ஷன் பி ஏரோது, ஆப்ஷன் சி அன்னா, ஆப்ஷன் டி பிலிப்பு. சரியான விடை ஆப்ஷன் பி ஏரோது. வசன இருப்பிடம் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் எட்டு. யோசபாத் யாரோடே தோழமை பண்ணினான்? ஆப்ஷன் ஏ அனனியா, ஆப்ஷன் பி யோனத்தான், ஆப்ஷன் சி அகசியா, ஆப்ஷன் டி அகித்தோப்பேல். சரியான விடை ஆப்ஷன் சி அகசியா. வசன இருப்பிடம் இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. தன் தகப்பனையும் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகமல்ல என்பவன் யாருக்கு தோழன்? ஆப்ஷன் ஏ பால் கடிக்கிற மனுஷனுக்கு, ஆப்ஷன் பி போஜன பிரியனுக்கு, ஆப்ஷன் சி கோபக்காரனுக்கு, ஆப்ஷன் டி மூடனான மனுஷனுக்கு. சரியான விடை ஆப்ஷன் ஏ பால் கடிக்கிற மனுஷனுக்கு. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. தானியேலின் தோழன் யார்? ஆப்ஷன் ஏ அனனியா, ஆப்ஷன் பி மீசாவேல், ஆப்ஷன் சி அசரியா, ஆப்ஷன் டி மூவரும். சரியான விடை ஆப்ஷன் டி மூவரும். வசன இருப்பிடம் தானியேல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks for வாட்சிங். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.